coffee flavour எல்லாருக்குமே பிடிக்கும். அதுவும் காஃபி பவுடரை வச்சு சிம்பிளான முறையில் ரொம்ப டேஸ்டியான கேக் மெஷர்மெண்ட்டோட எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? ஒரு மிக்சர் ஜாரில் ஹாஃப் கப் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கிறலாங்க. கூடவே ஹாஃப் கப் அளவுக்கு சூடான பால் சேர்த்துக்கிறலாம். இப்போ one tablespoon coffee powder சேர்த்துட்டு ஹாஃப் கப் அளவுக்கு சுகர் சேர்த்து நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கிறலாங்க. இதை ஒரு ஒன்றரை நிமிஷத்துக்கு நல்லா அரைச்சி எடுக்கணும். அதுக்கப்புறமா ஹாஃப் கப் தயிர் சேர்த்துட்டு அதையுமே ஒரு நிமிஷத்துக்கு நல்லா அரைச்சி எடுக்கணுங்க. இப்போ ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்கணும் இந்த மாதிரி. இதை ஒரு நாலு நிமிஷமாவது ஸ்லோவாக கட் அண்ட் ஃபோல்டர் மெத்தடில் நல்லா கலந்து எடுக்கணுங்க. இப்போ ஹாஃப் ஸ்பூன் பேக்கிங் பவுடர் சேர்த்துட்டு கால் ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கிறலாங்க. இது கூடவே டூ டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் சேர்த்துட்டு நல்லா இது எல்லாத்தையும் ஒரு மிக்ஸ் கொடுக்கணும். கை எடுக்காமல் ஒரு நாலு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து எடுத்ததுக்கப்புறமா இந்த பேட்டரை நம்ம டின்னில் சேர்த்து விட்டுறலாங்க. டென் மினிட்ஸ் ப்ரீ ஹீட் பண்ண ஓவனில் தேர்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் பேக் பண்ணி எடுத்திருந்தேங்க. தொட்டு பார்க்கும்போதே தெரியும் அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அவ்வளோ வாசமாக இருந்தது. நான் சுகர் வந்து மீடியமாக தான் சேர்த்துருந்தேன். நீங்கள் செய்கிறதா இருந்தால் எக்ஸ்ட்ரா அது கூடவே கால் கப் சேர்த்துக்கிறலாங்க. அவ்வளோதாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.